அதாவது ஒரு ஆண் வந்து ஆணுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை எப்போ வரும்னா, பெண்ணை மிகையாக நினைப்பான். அவன் தாழ்வு மனப்பான்மை வரும்போது தன்னை இழிவாக நினைப்பான். அது தாழ்வு மனப்பான்மை கிடையாது. உயர்வு உயர்வு மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மை என்பது இயற்கையானது. இழிவு மனப்பான்மை இருக்குல்ல, நம்ம தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்கிறது இழிவு மனப்பான்மை. ஒரு ஆண் தன்னை இழிவாக நினச்சிட்டு இழிவாக நினைப்பான். அதுதான் நம்ம இழிவு மனப்பான்மை தான் தாழ்வு மனப்பான்மை சொல்லணும். பெண்களுக்கு வந்து வருகிற மனப்பான்மை இருக்குல்ல, ஆண்களுக்கு தான் இழிவு மனப்பான்மை, ஆண்களுக்கு தான் அந்த தாழ்வு மனப்பான்மைங்கிற. பெண்களுக்கு மிகையான மனப்பான்மை வரும். தன்னை பற்றி மிகையாக நினச்சிப்பாங்க, மிகையாக நினச்சிப்பாங்க. ஆண் ஆண்கள் தன்னை பற்றி தாழ்வாக இழிவாக நினைப்பாங்க. பெண்களால் தன்னை வந்து தாழ்வாவோ இழிவாவோ நினைக்க முடியாது. பெண்கள் வந்து மிகையாக நினச்சிப்பாங்க. ரெண்டும் இயற்கையான மனப்பான்மை கிடையாது. ஆண்கள் வந்து தன்னை பற்றி தாழ்வாக நினைக்காம தன்னை பற்றி இழிவாக நினச்சிப்பான். அது அதுதான் இப்போ பிரச்சனை. இழிவு மனப்பான்மை தேவையில்லை. ஆண்கள் வந்து தாழ் அவங்க ஆண்களுக்கு தேவையான மனப்பான்மை தாழ்வு மனப்பான்மை, பெண்களுக்கு உயர்வு மனப்பான்மை. ஆண்களும் பெண்களும் எப்படி வாழணும்னா, ஆண்கள் வந்து தாழ்வு மனப்பான்மையுடன் பெண்களிடம் தங்களை தாழ்த்தி கொள்ள வேண்டும். பெண்கள் வந்து ஆண்களிடம் தங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும். ஆண்களுக்கு தேவை வந்து தாழ்வு மனப்பான்மை, பெண்களுக்கு தேவை என்பது உயர்வு மனப்பான்மை. இதுதான் தேவை. அப்படி இருக்கும்போது இதை நம்ம வந்து புரியும். அப்போ வந்து ஒரு ஆண் வந்து இது நம்ம இந்த வீடியோ இந்த விஷயத்தை மட்டுமே நான் சொல்கிறேன். அதாவது இழிவு மனப்பான்மை, நம்ம தாழ்வு மனப்பான்மை, அது ரெண்டு பேருக்குமே இப்போ உண்டு. ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே அந்த மனப்பான்மை உண்டுன்னு நம்ம சொல்கிறோம்ல, அது அப்படி கிடையாது. ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே வந்து தாழ்வு மனப்பான்மை வருது. ஆணுக்கு வேறு மாதிரியான பிரச்சனையும் பெண்ணுக்கு வேறு மாதிரியான பிரச்சனையும் வருது. என்ன பிரச்சனைனா, ஆண்களுக்கு வந்து அது தாழ்வு மனப்பான்மை கிடையாது, அது இழிவு மனப்பான்மை. தன்னையே இழிவாக நினைக்கிறது, இப்போ இழிவான செயல்களில் ஈடுபடுறது. இப்போ ஆணாதிக்க சர்வாதிகாரம்லாம் இருக்குல்ல, பெண்களை அடிமைப்படுத்துறது, வ குடும்ப வன்முறை, இதெல்லாம் வந்து ஆணாதிக்கம் கிடையாது, ஆண் சர்வாதிகாரம். இது வந்து ஒரு இழிவுபடுத்துறது. ஆண் தன்னை இழிவுபடுத்துகிறான், பெண் வந்து அதை பொறுத்துக்கிறா. எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அவங்க கூட இருக்கிறாள்ல, அவள் வந்து அவள் தன்னை இழிவுபடுத்தலை, தன்னை மிகைப்படுத்துகிறா மிகைப்படுத்துகிறா. இந்த ஆண்களின் வன்முறைகளை, ஆண்களின் இழிவு நிலையை ஏற்றுக்கொள்வதன் மூலம், மன்னிப்பதன் மூலம் தன்னை மிகைப்படுத்துகிறா. பெண் அடிமைத்தனம் பாருங்கள், முக்காடு போட்டிருப்பாங்க, தலையில் முக்காடு போட்டுக்கிட்டு இருக்குது. அதாவது ஒன்றை அடிமைப்படுத்துறதுக்காக தான் முக்காடு போடுறாங்க. வேலைக்கு போகக்கூடாதுன்னா சரி அப்படிங்கிறது, உடன்கட்டை ஏறணுன்னா சரின்றது. உடன்கட்டை ஏறுன்னு சொல்கிற ஆண்களின் நிலை இழிவு நிலை. ஆனால் உடன்கட்டை ஏ ஏறுன்னு சொல்கிறான்ல ஆம்பளை, இவ போய் உட்கார்றா பாருங்க, அது மிகை நிலை. தன்னை மிகையாக நினைக்கிறது, மிகைப்படுத்துகிறாங்க. அது அதனால் அதனால் வந்து ரெண்டு விதமான பிரச்சனை இருக்குது. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான பிரச்சனை இல்லை. இப்போ பெண்கள் பார்த்திங்கன்னா, இப்போ வந்து சேட்டு பொண்ணுங்கள்லாம் முக்காடு போடுவாங்க, பெண்கள் வந்து பர்தா போடுவாங்க. இதெல்லாம் வந்து பெண்களை அடிமைப்படுத்துகிற விஷயம். ஆனால் அதை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய தெய்வீகமான வேலை மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. உன்னை அடிமைப்படுத்துறதுக்காக தான் அதை பண்ணுறாங்க, உனக்கு அது தெரியலையா? எப்படி உடன்கட்டையில் போய் ஏறி உட்காந்தாங்களோ, உடன்கட்டையில் ஏறுன்னு சொன்னால் ஒரு ஆம்பளை ஏறி உட்காருன்னா உட்காருவானா?
ஒரு ஒரு ஆம்பளை ஏறின்னு சொன்னால் உட்காருவானா? உட்கார மாட்டான். அதனால் அது வந்து ஒரு ஆண் வந்து தன்னை இழிவுபடுத்திக்கிறான். அந்த இழிவு நிலையை பொறுத்துக்கிறாங்க பாருங்கள் பெண்கள். அதன் மூலம் அவர்கள் தங்களை மிகைப்படுத்திக்கிறார்கள். மிக மிகையாக வச்சு அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய சலுகை சலுகைலாம், நீ வேலைக்கு போக வேண்டாம்மா, வீட்டில் இருமா, எல்லாத்தையும் சகிச்சுக்கிற ஆண்களின் துன்பம். ஆண்கள் தான் இப்போ இங்கே வந்து பாவக்காரங்களாகவும், பெண்கள் வந்து பாவம் பரிதாபத்திற்குரியவர்கள். ஆண்கள் வந்து குற்றம் செய்கிறவர்கள். குற்றங்கள் செய்கிற ஆண்களால் பாதிக்கப்படுகிறவர்களாக பெண்கள் இருக்கிறார்கள். அவங்க அவங்க பரிதாபத்தை பெறுகிறார்கள். அவர்களுக்கு பரித பெண்கள் மீது பரிதாபம், ஆண்கள் மீது பழி வந்து விடுகிறது. ஆண்கள் இழிவு நிலையிலும் பெண்கள் தங்கள் மிகையான நிலையிலும் இருக்காங்க. குற்றவாளிகள் யார்? ஆண்கள் தான். பெண்கள் வந்து அப்பாவிகள், பா அப்பாவிகளாக பார்க்கப்படுகிறார்கள், மிகையாக பார்க்கப்படுகிறார்கள். இதுதான் பிரச்சனை. அதனால் இயல்பு நிலைக்கு வரணும். பெண்கள் உயர்வு நிலையில் வாழணும், ஆண்கள் தாழ்வு நிலையில் வாழணும். பெண்கள் தான் வாழ்க்கையில் உயர்வு நிலையிலையும் ஆண்கள் தாழ்வு நிலையிலையும் வாழணும். இதுதான்.